அத்தா அண்ணா பத்திரிக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாருங்க. எல்லாத்துக்கும் குங்குமம் பத்திரிக்கையும் கொடுத்து எல்லாம் ஊருக்குள்ள எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்துடலாங்க அத்தை. வரீங்களா? ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம். சரி வா சரோஜா போகலாம். எல்லா வீட்டுக்கும் நானே வரல, நான் சில வீட்டுக்கு வர்றேன். அதுக்கப்புறம் கூட யாராச்சும் ஒரு பிள்ளைங்களை கூட்டிட்டு நீ போய் எல்லாத்துக்கும் ஊருக்குள்ள சொல்லிட்டு வா. இங்கே வேற புள்ள தனியாக இருக்கிறா, நான் அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். மிச்ச வேலையெல்லாம் நான் பார்க்குறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டா ஒரு வேலையும் நடக்காது. சரியா? ஆ சரிங்க அத்தை, அப்படியே பண்ணலாங்க. அத்தா குங்கும பத்திரிக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டத்த, வாங்க அத்தா போகலாம். ஆ சரி சரோஜா வா. சின்ன புள்ள ரங்கநாயகி, அடியே ரங்கா. ஆ வாடி ராமாயி, வா வா. சரோஜா வாமா வா வா. ஆ வரண்டி வரண்டி. இந்தாடி பேத்தி கல்யாணம் வச்சிருக்கிறேன், பத்திரிக்கை வாங்கிக்கோ சரியா? நீ இப்பவே என் கூடயே வந்துரு கிளம்பி, அவ்வளோதான். ஏய் என்னடி ராமாயி இப்பவே வர சொல்ற? பத்திரிக்கை கொடுத்தது கையோட கூட்டிட்டு போறேங்கிற. ஆமாடி, நான் தான் நேற்று எல்லாம் சொல்லி தான் விட்டேன். சரி வா போகலாம். உன்ற மருமக இங்கே, அவளை வேணா என் மருமக கூட போக சொல்லு, எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரட்டும். வா நம்ம ரெண்டு பேரும் போய் என்னென்ன வாங்கணும்னு சொல்லி எல்லாம் எடுத்து வைக்கலாம். அட சரிடி இருடி, கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் நானு. நீ போய் ஏதோ நாலு வீட்டுக்காச்சும் கொடுப்போம், நான் அதுக்குள்ள வந்துடுறேன். அப்படிங்கிறியா? சரி சரி, கொஞ்ச நேரத்துல வாடி. நான் ஒரு அஞ்சாறு வீட்டுக்கு மட்டும் கூட போயிட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு போறேன். அப்புறம் சரோஜா மட்டும் தான் போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருப்பா ஊருக்குள்ள. சரி உன்ற மருமக இங்க, அவளை கூப்பிடு, அவளை வச்சு கூட்டிட்டு போறேன். அப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு என்ற மருமக தனியா போயிட்டுப்பா. ஆ சரி இருடி கூப்பிடுறேன். சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள இங்க வாடி.
அத்தா ஏங்க அத்தா? ஆ வாங்க அத்தா, வாங்க சரோஜாக்கா.
ஆ வர சின்ன புள்ள. இந்தா சின்ன புள்ள பத்திரிக்கை எடுத்துக்கோ. சரி நீ வா சின்ன புள்ள என் கூட, எல்லாத்துக்கும் கொஞ்சம் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரலாம். அத்தை வேற ரெண்டு மூணு வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போறாங்கிறாங்க. சரி நான் தனியா போறக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நீ கூட வா சின்ன புள்ள.
ஆ சரிக்கா, வர்றேங்க்கா. சரி அத்தை, நான் போயிட்டு வர்றேன்.
ஆ சரிடி போயிட்டு வா. நானுமே இந்த ராமாய் கூப்பிடுறா. சரி நான் சித்த நேரம் கழிச்சு நான் அங்கே வந்துடுறேன், நீ எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சுட்டு அங்கேயே வா சரியா?
ஆ சரிங்க அத்தை.
அடி ரங்கா கொஞ்சம் சீக்கிரமா வாடி, துணியெல்லாம் எடுக்கிறதுக்கு இங்கேயே எல்லாம் சாலையெல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன்டி வீட்லயே. கடைக்கால நீ போயிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால இங்கே எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கெல்லாம் துணிமணி எதுவுமே எல்லாம் எடுத்துருவானுடி, நாள் வேற இல்லடி, இன்னும் ரெண்டு மூணு நாள் தாண்டி இருக்குது. சரியாடி கொஞ்சம் சீக்கிரமா வாடி ரங்கா. சரிடி சரிடி வந்துடுறேன்டி, நீ வீடு போறக்குள்ள நான் உன்ற வீட்டில் இருப்பேன் சரியா? ஆ சரி ரங்கா, சரி நான் போயிட்டு வரேன். இருடி காப்பேச்சு போட்டு கொடுக்குறேன், குடிச்சிட்டு போவீங்களாமா? ஏ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடி, நீ முதல் வீட்டுக்கு வாடி, அது போதும்டி. இவ்வளோ ஒருத்தி. சரி போடி வர்றேன்.
என்ன அத்தா, துணி எடுக்கிறதுக்கு எல்லா ஜவுளி வீட்டுக்கே வர வச்சிட்டிங்களா என்ன?
ஆமா சின்ன புள்ள, என்ற வேற தான் சொல்லி விட்டுக்கிறேன். சரி, நீ கடைக்கெல்லாம் போய் அலைஞ்சிட்டு இருக்காதீங்க. நானே கடையிலேயே சொல்லியிருக்கிறேன், அவங்களே வீட்டுக்கெல்லாம் கொண்டு வருவாங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சதெல்லாம் பார்த்து எடுத்துக்காங்கன்னு சொல்லி விட்டுருக்குறாண்டி.
அப்படியாத்தா, சரி சரி, வீட்டுக்கே கொண்டு வராங்களா? அம்மா எப்போ வராங்களாம்மா?
இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் வந்துருவாங்க சின்ன புள்ள. நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் எல்லாம் பத்திரிக்கையெல்லாம் ஒரு அளவு கொடுத்துட்டு வந்துடலாம் ஊருக்குள்ளே போய். அப்புறம் துணிமணி எடுக்கிறதுக்கு நேரம் சரியா இருக்கும் இன்னைக்கு.
சரிங்கக்கா, அப்புறம் பேசிகிட்டே இருந்தா எப்படி? கொஞ்சம் வாங்க, சீக்கிரமாக போகலாம் அப்போ.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வரணுங்க. சரி நீங்கள் வாங்க சீக்கிரமா பின்னாடியே. ஆ சரி சரோஜா, போ போ, நான் வந்துடுறேன்.
அண்ணி அண்ணி எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் வாங்க வெளியே.
ஆ வா சின்ன புள்ள, வாங்கம்மா, வா சரோஜா. என்ன கையில எல்லாம் தட்டோட வந்திருக்கிறீங்க, ஏதாவது விசேஷமா என்ன? ஆமாங்கக்கா, என்ற உள்ளே தேனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம் மூணு நாள்ல. நீங்க எல்லாரும் வரணும் கண்டிப்பா குடும்பத்தோட. அந்த அண்ணன் இல்லையாங்க்கா? அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு சரோஜா, நான் சொல்லிக்கிறேன் விடு. என்னடா மூணு நாள் கல்யாணத்தை வச்சுட்டு இப்போ வந்து சொல்றாளேன்னு தப்பா நினச்சிக்காதீங்கக்கா. நேற்று தாக்கா திடீர்னு முடிவாகி போச்சு, அதனால தான்க்கா இவ்வளோ அவசரமாக பண்ண வேண்டியதாக போச்சு. அதனால இன்னைக்கு எல்லாம் பொழுதோடவே எல்லாரும் வந்துருவோனுக்கா. சரி சரோஜா, அதுக்கெல்லாம் ஒன்றும் நினைக்காத விடு, நாங்களாம் வந்துடுறோம் கண்டிப்பா, சரியா? சரி காளிமா, சரி எல்லாரும் சீக்கிரமா வாங்க கிளம்பி இன்னைக்கே. ஆ இன்னைக்கெல்லாம் துணியெல்லாம் இன்னைக்கே எடுக்கிறதாமா, நாளைக்கெல்லாம் நலங்கு வைக்கிறது, அப்புறம் நாளான்னைக்கெல்லாம் மண்டபத்துக்கு போகிறது, சரியா? எல்லாம் கொஞ்சம் அவசர அவசரமாக தான் நடக்குது. அதனால எல்லாம் இன்னைக்கு பொழுதோடவே வாங்க, கொஞ்சம் எல்லாம் புடவைங்கெல்லாம் எடுக்கணும். நீ வா காளிமா. எங்கம்மா கடைக்கா போகணுங்க? இல்லக்கா, எல்லாம் வீட்டுக்கே கொண்டு வர சொல்லியிருக்குதுங்கக்கா, நம்ம வீட்லயே பார்த்து எல்லாம் எடுத்துக்கலாம். அப்படியா? சரி சரோஜா, சரி நான் வந்துடுறேன் சரோஜா. சரிக்கா, அப்புறம் நீங்கள் வந்துருங்கக்கா, நான் போயிட்டு வரேங்க்கா, எல்லாத்துக்கும் சொல்லணும்க்கா, நேரம் வேறு ஆயிட்டு இருக்குதுக்கா. ஆ சரி சரோஜா.
மலரக்கா மலரக்கா.
ஆ வாங்க சரோஜாக்கா, வாங்க அத்தா, சின்ன புள்ள வா.
ஆ வர்றோம் வர்றோம்.
ஆ மலரே, கல்யாணத்துக்கு கூப்பிட்றதுக்கு தான் மலர் வந்தேன். சரியா, இன்னைக்கே எல்லாரும் கிளம்பி வந்துருங்க. ஆ சரிக்கா சரிக்கா, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா? அதெல்லாம் முதலால நாங்கள் வந்துருவாங்கக்கா. இருந்தாலும் வீட்டுக்கு வந்து கூப்பிடணும்லடி, அதுதானடி முறை. சரி சரி மலரே, நீ கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வா மலரே, சரியா? ஆ சரிங்க அக்கா, சீக்கிரமா வரேன். இருங்கக்கா, காப்பி ஏதாவது போடுறக்கா, குடிச்சிட்டு போவீங்களாமா? இல்லைம்மா இப்போ வேண்டாம்மா, சாவகாசமாக உட்காந்து காப்பி குடிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, உனக்கே தெரியும்ல. சரியாம்மா, இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம். அப்படியாக்கா, சரி சரி, உங்களுக்கு பதட்டத்தில் என்ன பண்ணுறேனே தெரிய மாட்டேங்குது. சரி சரி, நீங்கள் போயிட்டு வாங்கக்கா, நான் வந்துடுறேன். சரி மலர், கொஞ்சம் சீக்கிரமா வா சாமி. ஆ ஆத்தா வந்துடுறேன் நான். சரோஜா, இனி நீ சின்ன பிள்ளை கூட்டிட்டு போய் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வந்துரு, சரியா? நான் வீட்டுக்கு போறேன், உங்க வேலை நிறைய கிடக்கும். ஆ ஆ சரிங்க அத்தை, போவீங்களாம்மா? சரி சீதாக்கா வீட்டுக்கு மட்டும் வந்துட்டு வந்துருவீங்களாம்மா? அதுக்கப்புறமா நான் மற்றவங்களுக்கெல்லாம் நானும் சின்ன பிள்ளை போய் கொடுத்துக்குறேன் அத்தை. அப்படிங்கிறியா? சரி வா. சீதா சீதா. ஆ வாங்க சரோஜாக்கா, ஆத்தா வாங்க. ஆ வரேம்மா வரேம்மா.
சீதா, தேனுக்கு கல்யாணம், குடும்பத்தோட எல்லாரும் வந்துருவோன்னு சரியா சொல்லிட்டு போறதுக்கு சீதா வந்தேன். ஆ சரிக்கா சரிக்கா, அதான் நேற்று எல்லாம் தெரியுமே, இருந்தாலும் முறையா வந்து கூப்பிடணும்ல சீதா. ஆ சரிக்கா சரிக்கா, வந்துடுறேங்க்கா. சீதா, நீ இப்பவே கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே வாமா சரியா? இன்னைக்கு எல்லாம் துணியெல்லாம் எடுக்க போறோம், எல்லாம் வீட்டுக்கே வர சொல்லியிருக்குது, எல்லாம் வீட்லயே இருந்து எடுத்துக்கலாம். நீ எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் ஒரு ஒரு மணி நேரத்துல வாமா. ஆ சரிங்க அத்தா, வந்துடுறேனுங்க. சரி சரோஜா, இப்போ சீதாக்கு சொல்லியாச்சு, நான் இனி வீட்டுக்கு போறேன். நீ சின்ன பிள்ளை கூட்டிட்டு போயிட்டு வா. சரி நான் வரேன் சரோஜா. ஆ சரிங்க அத்தா, நீங்கள் வீட்டில் போய் இருங்க, நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ வர சீதா, என் கூடயே வரியா சித்த நேரம் கழிச்சு வரியா? ஆ நீங்கள் போங்கம்மா, நான் பின்னாடியே வரேன். இந்த பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க, நான் சொல்லிட்டு வந்துடுறேன். பிள்ளைங்களை கூட்டிகிட்டே வா சீதா, ஏன் விட்டுட்டு வரேங்கிற? இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே. ஆ சரிங்கம்மா, கூட்டிகிட்டு வரணுங்க. வாசனை புள்ள என்ன மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ சீதாக்கா, நான் கூட போயிட்டு வந்துடுறேனுங்க.
ஆ சரி சின்ன புள்ள, போயிட்டு வா.
நிலா, அடியே நிலா,
ஆ சரோஜாக்கா, சின்ன புள்ள வாங்க வாங்க.
என்னடி பண்ணிட்டு இருந்தா உள்ள?
ஆ இப்போதாண்டி வேலை முடிஞ்சுது. சரி இப்போதான் உட்காந்து சும்மா அப்படியே ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். ஆ நிலா, இந்தாம்மா குங்குமம் எடுத்துக்கோ, பத்திரிக்கை எடுத்துக்கோமா. சரி நீ வாமா, கல்யாணத்துக்கு வந்துருங்க சரியா? எல்லாரும் இன்னைக்கே வந்துருங்க. ஆ தம்பி எங்கம்மா? தம்பிக்கிட்டே சொல்லிடுற ஒரு வார்த்தை. ஆ அவர் வேலைக்கு போயிட்டா இருக்கா, நான் சொல்லிக்கிறேன் விடுங்க. சரி நிலா, உங்க மாமியார் எங்க? அவங்க கிட்டே சொல்லிட்டு போறேன். நிலா, உங்க மாமியார் எங்க? நான் வேணா சொல்லிட்டு போறேன். அக்கா, எங்க மாமியார் உங்க மக வீட்டுக்கு போயிருக்குதுங்கக்கா, வந்துருங்கக்கா. நான் ஃபோன் பண்ணி நேற்றே சொல்லியிருக்கிறேன், நாளைக்கு எதுக்கு வந்துருன்னு சொல்லியிருக்குது. அப்படியா நிலா? சரி சரி, நாளைக்கு வந்துருவாங்களே கண்டிப்பா. ஆ வந்துருவாங்கக்கா, வந்துருவாங்க.
சரி வா நிலா, வேலை மொத்தம் முடிஞ்சிருச்சுல்ல. சரி வா, இந்த அக்கா கூட ரெண்டு பேர் பத்திரிக்கை கொடுத்துட்டு அப்படியே தேன் வீட்டுக்கு போகலாம்.
அப்படியா சின்ன புள்ள? சரி வா, நானும் வர்றேன்.
என்னக்கா உள்ளூருக்குள்ளே எல்லாத்துக்கும் கொடுத்துருவீங்க, வெளியூர்ல எல்லாம் யாருக்கும் கொடுக்க வேண்டியது இல்லையாக்கா?
வெளியூர்ல இருக்கிறாங்க சின்ன புள்ள, அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கையில் அட்ரஸ் அனுப்பி கொரியரில் அனுப்பிட்டேன். அப்புறம் என்னமோ இப்போ வாட்ஸ்அப்பு ஈச்சப்புங்கிறாங்களே, அதில் எல்லாம் தேன் அனுப்பிடுறேன்னு சொல்லியிருக்கிறா. இப்போ நேரில் போய் கொடுக்குறதுக்கு டைமும் இல்லை, அது ஒரு இல்லாமல் நான் ஒருத்தி என்ன சின்ன புள்ள பண்ணுறது, எங்கே எங்கேன்னு போகிறது சொல்லு பார்க்கலாம். அதுவும் சரிதான், ஏதோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்தாலாச்சு ஏதாச்சும் போகலாம் நேரில். ஆ ரெண்டு நாளில் கல்யாணத்தை வச்சுட்டு நீ எங்கெங்கேன்னு ஓடுறது. ஏன்க்கா துணிமணியெல்லாம் எப்போ வாங்குறது? நகை நட்டெல்லாம் பிள்ளைக்கு எடுக்கணுமா?
துணியெல்லாம் இன்னைக்கு எடுத்துறதா நிலா? அப்படியாக்கா, இன்னைக்கு எடுக்கணுமா? எப்பக்கா அப்புறம் கடைக்கெல்லாம் போறது, எப்ப வாங்குறது? இப்பவே மத்தியானத்துக்கு மேல ஆயிருச்சு.
ஏ அதெல்லாம் துணியெல்லாம் வீட்டுக்கே கொண்டு வர சொல்லியிருக்குதுடி. வீட்டில் இருந்தே எல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியா சின்ன புள்ள? ஏன்க்கா துணியெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வர சொல்லியிருக்கிறீங்களா? ஆமா நிலா, என்ற மாப்பிள்ளதான். சரி கடைக்கெல்லாம் நீ போய் யாரும் அலைஞ்சிட்டு இருக்க வேண்டாம், சரி எல்லாத்தையும் வீட்டுக்கே வர சொல்லியிருக்கிற, எடுத்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி விட்டாரு. அப்படியாக்கா, சரி சரி, ரொம்ப நாளாக தான் போச்சு. இல்லாட்டி ஒரு பட்டு சேலை வாங்குறதுக்கு ஒரு நாள் ஆயிரும். ஆமா நிலா, அதெல்லாம் யோசனை பண்ணிட்டு தான் சரி நானும் இப்படியே வீட்டில இருந்து எடுத்துக்கலாம், கொஞ்சம் நிறைய தான் எடுத்துட்டு வர சொல்லியிருக்குது, சரி பார்த்தெல்லாம் எடுத்துக்கலாம். ஆ சரிக்கா சரிக்கா. என்ன சரோஜாக்கா, அப்புறம் பத்திரிக்கை எல்லாத்துக்கும் ஊருக்குள்ள கொடுத்துட்டீங்களா? சொல்லிட்டு வந்தாச்சா?
என்ன சரோஜாக்கா, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு இல்லை, இன்னும் அவ்வளோதானா? இன்னும் கொடுக்க வேண்டியது யாரும் இல்லையே இல்லை.
சரி வாசனை புள்ள எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, சரி வா வீட்டுக்கே போகலாம். வா நிலா, நீயும் வா.
ஆ சரிங்கக்கா.
வாசனை புள்ள உள்ள போலாம் வா.
அக்கா இதான் இப்படியே வெளிச்சத்துலேயே எடுத்தால் நல்லா இருக்குங்கக்கா பார்த்து எடுக்கிறதுக்கு. நீ வீட்டுக்குள்ளே போனால் லைட்டு வெளிச்சத்தில் பார்த்தா அது ஒரு கலர் இது ஒரு கலராட்டம் தெரியும். அதனால் வாருங்க இந்த வெளிச்சத்துலேயே பார்க்கலாம், அப்போ தான் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும். நாங்கள் இப்படியே உட்கார்றோம், தேனை வேணால் வர சொல்லுங்க. எப்படி மலரக்கா சீதாக்காலாம் வந்துட்டுருப்பாங்க, வந்தால் இப்படி வெளியவே வச்சு பார்க்கலாக்கா. அதான் மழை வெயில் ஒன்றும் இல்லையே இல்லை, கொஞ்சம் எல்லாம் நல்லா தான் இருக்குது வெளியவே.
ஆமாக்கா, சின்ன புள்ள சொல்றது சரிதான். சரி நீங்க இந்த தட்டெல்லாம் வச்சுட்டு வாங்கக்கா, அப்படியே தேனை வர சொல்லுங்க, நாங்கள் இங்கே உட்கார்றோம். ஆ சரி நீலா. தேனே, அடி தேனே.
ஆ வாங்கக்கா, நீங்களும் எல்லோரும் வந்துட்டீங்களா? நானும் இப்போதாக்கா வந்து இப்போ தான் நின்னேன். இந்நேரம் ஆயிடுச்சுக்கா பத்திரிக்கை கொடுத்துட்டு வரக்கு, காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுக்கா.
என்ன சின்ன புள்ள, முதல்ல அன்னைக்கே கால் வலிக்குதா? இனி எவ்வளோ வேலை கிடக்குது. எங்கடி ஏதோ சாலக்காரன் வரேன்னு சொன்னா எடுத்துட்டு வந்தாச்சா இல்லையா?
நானே இப்போதான் அத்தா வந்தேன், இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். சரி வாங்க இங்கே உட்காரலாம், அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி வாங்கக்கா, இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி உட்காரலாம். ஆ சரி நீலா.
என்னண்ணா புடவைங்க இவ்வளோதான் கொண்டு வந்தீங்களாண்ணா, இன்னும் இருக்குதா? இவ்வளோதாம்மா, எல்லா சேலையும் எடுத்து போட்டாச்சுமா. எல்லாம் நல்ல நல்ல புடவைங்கம்மா, எல்லாம் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி தாம்மா உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எல்லாம் புது புடவைங்க, இப்போ வந்த மாடல் தாம்மா, பார்த்து எடுங்கம்மா. இதுலேயே முகூர்த்தப்பட்டு காஞ்சிபுரப்பட்டு எல்லா பட்டு இருக்குமா, பனாரஸ் எல்லாமே இருக்குமா, பார்த்து எடுங்கம்மா. எல்லாம் நல்ல நல்ல புடவைங்கம்மா.
தேனே, உனக்கு எந்த புடவை பிடிச்சிருக்குதோ பார்த்து நீயே செலக்ட் பண்ணிக்கம்மா. ஆ சரிங்கம்மா. அத்தை ஏங்க அங்கே உட்காந்துட்டீங்க? இங்கே வந்து சேலைங்களை பாருங்க அத்தை, நீங்களும் வந்து பாருங்க வாங்க. நாங்க என்னடி பார்க்கறது, எல்லாம் நீங்களே பார்த்து எடுங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, சரியா?
அப்புறம் சின்ன புள்ள சீதா, மலரே, நிலா, நீங்களே எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு புடவை எடுத்துக்கோங்கம்மா. எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க கல்யாணத்துக்கு கட்டிக்கிறதுக்கு. ஆத்தா தேனுக்கு மட்டும் வாங்கலாங்க, எதுக்கு எங்களுக்கெல்லாம்? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடுங்க. சீதா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புடவைங்களை எடுத்துக்கோங்க சரியா? விலையை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க. அவ கூட யார் அக்கா தங்கச்சிங்களா இருக்கிறாங்க? நீங்க தான் எல்லாம் அக்கா தங்கச்சியாட்ட பழகுறீங்க. நீங்க எல்லாம் என்ற பிள்ளைங்க மாதிரி தான். அதை பற்றியெல்லாம் யோசனை பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க. இப்போ இங்கே வர வச்சதே உங்களுக்காக தான். என்னத்தா சொல்றீங்க? எதுக்காத்த எங்களுக்கெல்லாம்? தேனுக்கு மட்டும் எடுத்த பத்தாதுங்களா? அடி அதாராவா செல்லத்தாய் மருமகளா, அடி மலரே கம்முனு கரடி, ஆத்தா சொல்றல, பேசாம புடவைங்களை எடுங்கடி, பார்த்து பிடிச்ச மாதிரி எடுங்க சரியா? ஆமா சீதா, நீங்களும் எல்லாருமே புடவை எடுங்க. அதுக்காக தான் புடவைக்காரர் இங்கே வர சொன்னது. எல்லாத்துக்குமே எடுக்க போறோம் சரிங்களா? சரி பார்த்து ஆளுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அடி சின்ன புள்ள, அப்படியே எனக்கும் ரங்காளுக்கும் ஒரே மாதிரி புடவை எடுடி.
என்னத்தா சொல்கிறீங்க? ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி புடவை வேணுமா?
ஏ ஆமாண்டி, எங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி புடவை தான் வேணும். நீயே பார்த்து நல்ல புடவையா பார்த்து எங்க ரெண்டு பேர்த்துக்கு எடுத்து வை சரியா? நாங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு ஒரே மாதிரி கட்டிக்கிறேன்டி.
என்னத்த உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிற மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி எடுக்கிறதா?
ஆ சரிடி, அப்படியே எடு அவ சொல்ற மாதிரியே.
அதானே பார்த்தேன், எங்கே புடவை வேண்டான்னு சொல்லிடுவீங்களோன்னு நினச்சேன்.
அடியே சின்ன புள்ள, வயசானவங்க தான் விலை கம்மின்னு நினைச்சிட்டு சிம்பிளா எடுத்துறாதடி. நல்லா கிராண்டா புடவை எடுடி எங்க ரெண்டு பேர்த்துக்கு. நீயே பார்த்து நல்ல புடவைய செலக்ட் பண்ணு, விலை பத்தி எல்லாம் யோசிக்காத சரியா? ஏ சின்ன புள்ள, ராமாயி சொல்ற மாதிரி விலை ஜாஸ்தியாவும் இருக்கணும், நல்ல ஃபேன்சியா இருக்கணும்டி. இப்போ எதனமோ சொல்லுவாங்களே ட்ரெண்டிங்கா ட்ரெண்டிங்கா, அந்த மாதிரி பார்த்து நல்ல இப்ப புதுசா வந்த மாடலா பார்த்து எடுடி எங்களுக்கு.
ம் இந்த கிழவிக்கு ஆசையை பாரு, புது மாடலாக வேணுமாமா, புது மாடலு. சரி சரி அத்தை, பார்த்து எடுத்து வைக்கிறேனுங்க.
ஆமாடி, எங்களுக்கு பார்த்து நல்லதா பார்த்து எடுத்து வை சரியா? கலர் எல்லாம் பளிச்சுன்னு இருக்கணும்.
இவ்வளோ நியாயம் பேசுறதுக்கு நீங்களே வந்து செலக்ட் பண்ண வேண்டியது தானே அத்தை.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நான் இங்கே இருந்து பாக்குறேன், நீ தான் நல்லா எடுத்து வைப்ப எனக்கு. பார்த்து நல்ல புடவையே எடுத்து வை, நீ கொஞ்சம் நல்லா செலக்ட் பண்ணு, அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன்.
சரிங்க அத்தை, எடுக்கிற எடுக்கிறேன். அடி தேனே, முதல்ல நீ எடுத்துக்கடி, உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் நாங்களும் எடுக்கிறோம்.
ஏ பரவாயில்ல சின்ன புள்ள, அப்படியே எடுங்க. அக்கா நீங்களே எல்லாம் பார்த்து எடுங்கக்கா, எனக்கே எது எடுக்கிறதுனே தெரியல. பேசாம நீங்களே செலக்ட் பண்ணி கொடுங்கக்கா.
ஆ எடுங்கம்மா எடுங்கம்மா, பார்த்து எடுங்க. எல்லா கலரும் நல்ல நல்ல கலர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். டிசைனும் நல்ல நல்ல டிசைனாக இருக்குதுமா. எல்லாம் இப்போ வந்த மாடல் தாம்மா எல்லா புடவையும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ எடுங்கம்மா.
சரிங்கக்கா, அப்படியே நீங்களும் செலக்ட் பண்ணுங்கக்கா. ஆளுக்கு ஒரு புடவை எடுத்துக்கலாம். அதான் ஆத்தா வேற இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல, நீ வேண்டான்னு சொன்னாலும் சங்கடப்படுவாங்க. சரி ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம்க்கா. ஆத்தா எனக்கு ரெண்டு புடவை வேணும் ஆத்தா. நான் நைட் ஒன்று கட்டணும், காலையிலத்துக்கு ஒன்று கட்டணும். நான் ரெண்டு எடுத்துக்கிட்டுமா? எடுத்துக்கடி எடுத்துக்கடி, உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ. ஆ சரிங்க
அடியே நிலா, அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு எடுக்கிறேன் மூணு எடுக்கிறேங்கிற, ஒன்று எடுத்தால் பத்தாத அடி உனக்கு.
ஏய் போ சின்ன புள்ள, புடவை எல்லாம் நல்ல நல்ல புடவையா இருக்கு சின்ன புள்ள. எனக்கு எல்லாமே எடுக்கணும் போல இருக்குது. நான் ரெண்டு எடுத்துக்கிறேன் சின்ன புள்ள, வேணும்னா நீயும் ரெண்டு எடுத்துக்கோ.
ஏண்டி ஓசியில் கிடைச்ச மங்களம் பாடிடுவியே? ஆ, ஓசியில் கிடைக்குதுன்னு ரெண்டு எடுக்கிறேன் மூணு எடுக்கிறேங்கிற ஏண்டி? என்னம்மா புடவைங்களெல்லாம் எடுத்து செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ எடுத்துட்டு தானே இருக்கிறோம், இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? பொறுமையா தானே பார்த்து எடுக்கணும். உங்களுக்கும் இவ்வளவு புடவைங்க வியாபாரம் ஆகுது இல்ல, கொஞ்ச நேரம் உட்காருங்க, நாங்க இன்னும் பார்த்து எடுக்கணும்.
ஆ சரிம்மா சரிம்மா, பார்த்து எடுங்க எடுங்க.
சீதாக்கா இந்த புடவை நல்லா இருக்குதா பாருங்கக்கா. எனக்கு இந்த கிரீன் கலர் புடவை பிடிச்சிருக்குக்கா. பேசாம முகூர்த்தத்துக்கு இந்த மாதிரி கட்டிக்கிட்டா என்ன சின்ன புள்ள, எங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி புடவை கிடைச்சதா?
ஆ எடுத்தாச்சுங்க அத்தா, எடுத்தாச்சு. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு கலரில் ரெண்டு ரெண்டு புடவை வாங்கியிருக்கிறேன், போதுமா?
ஆ சரிடி சரிடி, நல்ல ட்ரெண்டிங்கான புடவை தானடி.
ஆமாம்மா, இப்போ புதுசாக வந்ததுமா, அதுதான் உங்கள் மருமக எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ அப்ப சரி அப்ப சரி.
ஏ தேனே, உனக்கு செலக்ட் பண்ணிட்டியாடி?
ஆ ரெண்டு புடவை எடுத்து வச்சிருக்கிறேன்டி, போதும் எனக்கு அதுவே.
என்னடி கல்யாண பொண்ணுக்கு ரெண்டு புடவை போதுமா என்ன? ஒரு நாலஞ்சு எடுக்க வேண்டியதானடி.
ஏ என்னடி புடவைங்களே எடுத்துட்டீங்களா? அவரை என்ன ரெண்டி உட்கார வைப்பீங்க? சட்டை போட்டு நாளுக்கு ஒன்று எடுத்து விடுங்கடி. என்ன நேரம் பண்றீங்க நீங்க? என்னக்கா பார்த்து எடுக்க வேண்டாமா? அடி பொழுதே ஆயிப்போச்சு, சீக்கிரமா எடுத்து விடுங்க மடர்னு. என்ன புடவையிலே உட்காந்துட்டு இருந்தா எப்படிடி? இன்னும் மற்ற வேலையெல்லாம் இருக்குது இல்ல.
அக்கா நாங்களாம் எல்லாரும் எடுத்தாச்சுக்கா, இந்த நிலா மட்டும்தான் இன்னும் ஒரு புடவை வேணும்னு சொல்லி எடுக்காம உட்காந்துட்டு இருக்கிறான்.
ஏண்டி கல்யாண புள்ளைக்கு கூட வாங்கியாச்சடி, உங்களுக்கு தான் இன்னும் வாங்க முடியல. சரிக்கா சரிக்கா, அதான் நான் ஏற்கனவே ரெண்டு எடுத்து வச்சிருக்கிறேன், அதிலே எடுத்துக்கிறேன் சரிங்களா?
அடி கள்ளி, ஏற்கனவே எடுத்து வச்சுட்டு தான் இன்னும் பார்த்துட்டே இருந்தியாக்கும்.
ஏ இல்லை சின்ன புள்ள, முதல்லயே ரெண்டு மூணு எடுத்து வச்சுட்டேன்டி. சரி அதுக்கப்புறமும் பார்த்துட்டு இருந்தேன், அதை விட இன்னும் நல்லதா கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி அதுவே நல்லா தாண்டி இருக்குது, நான் அந்த ரெண்டு புடவையே எடுத்து வச்சுக்கிறேன்.
அண்ணா சரிங்கண்ணா, நாங்களே எடுத்தாச்சு. நீ மிச்சம் இருக்கிற புடவையெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்கண்ணா. ஆ சரிம்மா சரிம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க நாள் முழுக்க இப்படி தான் புடவையை பார்த்துட்டே இருப்பாங்க. இன்னும் நிறைய வேலை கிடக்குதுங்க சரிங்களா? சரிங்க நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க சரிங்களா நண்பர்களே?